எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாளில் இந்த குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகம் கிடைக்க போகுது. ஆக்சுவலாக தை மாத முடிவிலே இந்த தைப்பூசம் வருது. அதாவது தை இருபத்தி ஒன்பதுல தான் இந்த தைப்பூசம் வருது. நெக்ஸ்ட் மாசி பிறக்குது. அதனால தைப்பூசம் முடிந்தவுடன் இந்த மாசியில இருந்து அடுத்து இந்த வருடம் முடியும் வரை மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தை இந்த ஐந்து ராசியினர் அனுபவிக்க போகிறார்கள். அவர்கள் யாரார் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். இதில் உங்கள் ராசி இருந்ததுன்னா நீங்கள் இந்த நீங்கள் இந்த தைப்பூசத்தில் சில பரிகாரத்தை செஞ்சு விட்டீங்கன்னா இந்த வருடமெல்லாம் உங்களுக்கு குறையாத பணம் வந்துக்கிட்டே இருக்கும். போதும் போதும் என்ற அளவில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஆக்சுவலாக மாதம் பிறக்கும் பொழுது கிரகங்களினுடைய இடமாற்றம் ஏற்படும். அந்த இடமாற்றம், கிரகங்களின் பார்வை, கிரகங்களுடைய சேர்க்கை, கிரகங்களினுடைய பலம் ஆகியவற்றின் மூலமாக சில ராசிக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். அதன்படி முருகப்பெருமானின் விசேஷ நாளான தைப்பூச திருநாளில் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்க போது. அதை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா வருடமெல்லாம் மிகப்பெரிய அளவில் ராஜ யோகத்தை இந்த ஐந்து ராசியினர் பெற போறாங்க. மிகப்பெரிய ராஜ யோகம் கிடைக்க போகுது. சரிங்களா? யார் யாரு என்னங்கிறத பார்ப்போம். முதல்ல வரவங்க யாருங்க அப்படின்னா மேசம் ராசிக்கார நண்பர்கள். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள்தான் இந்த மேச ராசிக்கார நண்பர்கள். இவங்களுக்கு இந்த தைப்பூசம் முடிந்தவுடன் பெரிய ஒரு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு. அது வேலைகளாக இருக்கலாம், பண விஷயத்திலேயா இருக்கலாம், சம்பள உயர்வா இருக்கலாம், பதவி உயர்வா இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம். எதிலையாவது உங்களுக்கு பேரதிர்ஷ்டம், வெற்றி ஆகியவை காத்து கொண்டிருக்கிறது. யாருக்கு? மேஷ ராசிக்கார நண்பர்களுக்கு.
நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, தைப்பூச திருநாள்ல பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு சென்று ரெண்டு நெய் தீபத்தை ஏற்றி, ரெண்டு அகல் விளக்கு எடுத்துட்டு போங்க, நெய் ஊற்றிக்கோங்க, பஞ்சுத்திரி போடுங்க, தீபம் போடுங்க, முருகனை வேண்டுங்க. வேண்டிட்டு முடிந்தால் ஏதாவது இனிப்பை பிரசாதமா கொடுங்க பக்தர்களுக்கு. கொடுத்து கும்பிட்டு வாங்க. நான் சொன்ன அத்தனையும் அச்சலவாத்த மாதிரி நடக்கும். என்னென்ன நடக்கும்? வேலையில வெற்றி கிடைக்கும், கை நிறைய பணம் வரும். வருடம் முழுவதும் முருகனின் திருவருளால் உங்களுக்கு கை நிறைய பணம் வரும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கி இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பணிச்சுமை நீங்கும், பேரதிர்ஷ்டம் கிடைக்கும், பதவி உயர்வு. சில பேர் ரொம்ப நாள் பதவி உயர்வுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வியாபாரம் அப்படி பல மடங்கு லாபத்தை கொழிக்கும், குடும்பத்துல ரொம்ப சந்தோஷம் தாண்டவமாடும். ஒன்னே ஒண்ணு, தைப்பூச நாள்ல ரெண்டே ரெண்டு அகல் விளக்க முருகனுக்கு போட்டு ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியம், சக்கரை பொங்கலோ லட்டோ பொட்டுக்கடலை சர்க்கரையோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு மக்களுக்கு கொடுத்தீங்கனாவே உங்களுடைய துன்பம் கதிரவனை கண்ட பனி போல நீங்கி முருகனின் திருவருளால் எல்லாமே வெற்றியாகும். சரிங்களா? ரெண்டாவது ராசி யாருங்க அப்படின்னு கேட்டா மிதுன ராசிக்கார நண்பர்கள். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் தான் இந்த மிதுன ராசிக்கார நண்பர்கள். உங்களுக்கு இந்த தைப்பூச திருநாளுக்கு மேல வருடமெல்லாம் வெற்றி வெற்றி வெற்றி. குறிப்பா வேலை செய்யற இடத்துல அல்லது வேலை தொடர்பான விஷயத்துல எதிர்பாராத சிறப்பான பலன்கள் வந்து சேரும். வேலை செய்யற இடத்துல ஆகட்டும் அல்லது நீங்க ஓன் பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிறீங்களாகட்டும், தொழில்ல எதிர்பாராத சிறப்பான பலன் வந்து சேரும். வியாபாரம் செய்பவர்கள், ஓன் பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கை நிறைய லாபம் கிடைக்கும். என்னங்க இப்படிதான் சொல்றீங்க, தொழில் ஆரம்பிச்சேன், ஒன்றும் தொழில் சரியா வரலையே, என்னங்க பண்ணலாம், இன்னும் உங்க இன்னும் தொழில் பிக்கப் ஆகலை அப்படின்னு சொல்றவங்களுக்கு தொழில் சிறப்பான வகையில உங்களுக்கு முன்னேறி நிறைய லாபம் கிடைக்குங்க. லாபம் போதும் போதும் என்ற அளவில் உங்களுக்கு கிடைக்கும். நிதி நிலைமை அப்படியே கட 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 கடன்னு உயரும், நல்ல உயர்வு நிதி நிலைமையில.
தொழில் செய்பவர்களுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பல வகையான முன்னேற்றம், பலவிதமான வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மன கஷ்டங்கள், ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே தீரும். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா சேருவாங்க. ஏதாவது குடும்பத்தில் உறவினர்களிடையே மனக்கசப்பு மனஸ்தாபம்னா அது சேரும், அது வந்து தீரும். இந்த மாதிரி நிறைய நன்மைகளுங்க. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா, அதே தைப்பூச திருநாளில் முருகன் கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு நெய் தீப விளக்கு போட்டுட்டு முருகனை சிரதையோட வணங்கிட்டு பழங்களை, ஃப்ரூட்ஸ், அதை தானமாக கொடுங்க. வாழைப்பழம் கொடுக்கலாம், ஆரஞ்சு பழம் கொடுக்கலாம். முழு பழத்தை கூட கொடுக்கணுங்கிறது இல்லை. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லைங்க, ஆளுக்கு ஒவ்வொரு பழம் கொடுத்தா எங்கே போகிறதுன்னா உளிச்சி சொலை கூட கொடுக்கலாம். ஆளுக்கு ரெண்டு சொலை மூணு சொலை, திராட்சை கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம். இல்லை எல்லா பழத்தையும் மிக்ஸ் பண்ணி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம், இப்படி பழங்களை நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் சிறப்பு. மற்றபடி நீங்கள் பிரசாதம் கொடுத்துட்டு சைடில் கூட இந்த இந்த பழத்தை கொடுக்கலாம். இல்லைங்க நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னா சைடில் இந்த பழத்தை கொடுக்கலாம். சரிங்களா? மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த தைப்பூசத்துக்கு பிறகு வருடமெல்லாம் குறைவில்லாத செல்வ வளம் வந்துக்கிட்டே இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்னங்க அப்படின்னு கேட்டால், இந்த தைப்பூச நாளில் இரட்டை தீபமும் பழங்களை பிரசாதமாக மக்களுக்கு கொடுப்பதின் மூலமாகவும் சிறப்பான பலனினை நீங்கள் அனுபவிப்பீர்கள். சரியா? அடுத்து யாருங்க மூணாவது ராசி அப்படின்னு பார்த்தா சிம்மம் ராசிக்கார நண்பர்கள். சூரியனை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருளை தைப்பூச நாள்ல நித்தியமா பெறப்போற ராசியில ஒருத்தங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. வருடமெல்லாம் வெற்றி கிடைக்க போகுது. இந்த தைப்பூச நாள்ல மட்டும் முருகனுக்கு நீங்க இந்த வழிபாட்டை செஞ்சிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் முடிவதற்குள் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை காண்பீர்கள். இந்த தைப்பூசத்துக்கு பிறகு உங்களுக்கு என்னென்னலாம் நன்மை நடக்க போகுதுன்னா உங்களுடைய முன்னேற்றம் பல வகையில உயரும். இது வரைக்கும் உதவ யாருமே இல்லையே, நான் பாட்டு தனியா நிக்கிறனே, நானே விழுந்து எந்திரிக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதே அப்படிங்கிறவங்களுக்கு முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் கிடைப்பதை பார்க்க முடியும். மாணவர்கள் படிப்பிலே நல்ல ஆர்வத்தோடு செயல்படுவார்கள். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி அந்த துறையில் வெற்றியை காண்பீர்கள். நீங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி.
இது வரைக்கும் எப்படியோ எங்கங்க இது வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி எதுவுமே இல்லையே, நாங்கள் செய்கிற வேலையில் ஏண்டா செய்கிறோம்னு தான் நாங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கூட செய்யக்கூடிய துறையில் இருக்கிற சிக்கல்கள் நீங்கள் நல்ல வெற்றியை காண்பதும், நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் காண்பதும், திருமண வாழ்க்கையில் அபரிவிதமான மகிழ்ச்சி அடைவீர்கள். திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணமாகும், திருமணம் ஆனவங்களுக்கெல்லாம் இல்லற வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது. இன்னும் சொல்ல போனால் two thousand twenty five complete ஆகிற வரைக்கும் குடும்பம் தான் உங்கள் பலம். உங்களோட மனைவி உங்கள் பலம், உங்கள் அம்மா உங்கள் பலம், உங்கள் அப்பா உங்கள் பலம். குடும்பத்தை இறுக்கி பிடிச்சிக்கோங்க, குடும்பம் உங்களை வழி நடத்தும். கொஞ்சம் முருகனின் பாதங்களையும் பற்றி கொள்ளுங்கள். தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அம்மாவின் ஆசீர்வாதம் தான் முதல்ல, தெய்வத்தோட ஆசீர்வாதத்தை கூட அப்புறம் வாங்கிக்கோங்க போய். பெற்ற தாய், நம்மை பத்து மாதம் பெற்ற தாய், சுமந்து பெற்ற தாய், அந்த தாயை ஆசீர்வதித்து பிறகு போய் முருகனை கும்பிடுங்க, முருகன் உங்களை தேடி வருவார். அதனால உங்களுடைய பெற்றோர்களை வணங்குங்க. அதோட சேர்த்து தைப்பூச நாள்ல முருகனுக்கு இரட்டை நெய் தீபம், ரெண்டு நெய் தீபத்தை ஏற்றி முருகனை மனதார வணங்கி முருகன் கோயிலுக்கு எண்ணெய் தானம் கொடுங்கள். எண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், பசு நெய் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை வாங்கி கொடு. தீப எண்ணெய்கள், நீங்கள் இப்போ கடையில் வைக்கிற தீப எண்ணெய் நான் சொல்ல, இப்போ இப்போ நீங்கள் நெய் வாங்கி தரீங்க அப்படின்னு சொன்னால் சுத்தமான நெய்யாக பார்த்து வாங்கி கொடுக்கணும். சாதாரண எண்ணெய் வாங்கி தரீங்கன்னா நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கணும், சரிங்களா? மிக்சடு எண்ணெய் நான் சொல்லலை, சுத்தமான நல்ல எண்ணெயாக நீங்கள் வாங்கி கொடுக்கணும். இப்படி வாங்கி கொடுத்தா என்ன ஆகுனா, நான் சொன்ன எல்லாமே முருகனின் திருவருளால் அப்படியே நடக்கும், வரி வரியாக நடக்கும். இப்போ நான் இப்போ இப்போ நான் பேசுனதை கூட நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எழுதி கூட வச்சுக்கோங்களேன், ஒரு ஷீட்டில் எழுதி வச்சுக்கோங்க. எல்லாமே அப்படியே நடக்கும். எண்ணெய் தானம் மட்டும் கொஞ்சம் சிரமம் பார்க்காம கொடுத்துருங்க. எவ்வளோங்க கொடுக்கலாம்? கால் லிட்டரா, அரை லிட்டரா, ஒரு லிட்டரா, அஞ்சு லிட்டரா, உங்கள் கைக்குள்ளதை கொடுங்க. உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ கொடுங்க, சிறப்பான பலன் உண்டு. சரிங்களா? அடுத்த ராசி யாருங்க? கன்னி ராசிக்கார நண்பர்கள். புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த தைப்பூசத்துக்கு பிறகு ஒரு பெரிய மகிழ்ச்சி வரப்போகுது. நீண்ட நாட்களா வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு தேடி தேடி அலைந்து கொண்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கிற கன்னிராசிக்கார நண்பர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. கண்டிப்பா கிடைக்க போகுது. தைப்பூசத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல வேலை தேடி வர போகுது. வேலை செய்யற இடத்துல ஆல்ரெடி நான் வேலையில இருக்கிறேங்க அப்படிங்கிறவங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க போகுது. குடும்ப வாழ்க்கை ரொம்ப இனிமையா இருக்க போகுது. குடும்பத்தினரோடும் நண்பர்களோடும் இணக்கமான சூழ்நிலையால் ஆதாயம் கிடைக்க போகுது. குடும்ப உறுப்பினர்களுடைய அனுகூலத்தால் உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக அமையப்போகுது. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த தைப்பூச நாளில் செய்யக்கூடிய பரிகாரமாக முருகப்பெருமானுக்கு அதே ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டு அந்த கோவிலில் அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற நைவேத்தியம், வெள்ளை நிற நைவேத்தியம், வெள்ளை நிற ஸ்வீட் கொடுக்கலாம். அதாவது இந்த கல்கண்டு பொங்கல் சொல்லுவோம் இல்லையா, அது கொடுக்கலாம். ரவை லட்டு அதை வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசியில் வெல்லம் கலந்து கொடுக்கறது, இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் ஸ்வீட் ஐட்டமாக கொடுக்கலாம். வெள்ளை பொங்கல் கொடுக்கலாம், வெண்பொங்கல் கொடுக்கலாம். இப்படி வெள்ளை நிறத்திலான பிரசாதம் முருகன் கோயிலில் கொடுங்க. எப்போ தைப்பூச நாளில் நீங்கள் சைடில் நீங்கள் எவ்வளோ பிரசாதம் வேணாலும் கொடுங்க, தப்பில்லை. அதோட இந்த வெள்ளை பிரசாதத்தையும் சேர்த்து கொடுங்க, சரிங்களா? ஏன்னா சக்கரை பொங்கல் பண்ணுறாங்க, அதோட இந்த வெள்ளை பிரசாதத்தையும் சேர்த்து கொடுக்கலாமாங்க, கொடுங்க. இப்படி வெள்ளை நிற பிரசாதம், ஏன்னா சந்திரனினுடைய அருள் அன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். அன்னைக்கு இரவு பௌர்ணமி திதி இல்லையா, ஸோ உங்களுக்கு இப்போ கொஞ்சம் சந்திரனோட அருள் அதிகமாக தேவைப்படுது. இதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா முருகக்கடவுள் சந்திர பலத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் விட்டுருங்க, உங்களுடைய லைஃபு எப்படி ஆகணும் என்ன ஆகணும்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த ரெண்டு நெய் தீபத்தை ஏற்றி வெள்ளை நிற பிரசாதத்தை கொடுத்து முருகா நீதாம்பாய் என் துணைன்னு அவன் காலை தொட்டு உக்காந்திக்கோங்க. அவன் பார்த்துக்குவான், நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்ல, அவன் பார்த்துக்குவான். சரிங்களா? இதை நீங்கள் செஞ்சிருங்க. அடுத்த கடைசி ராசி துலா ராசி. துலா ராசி சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டவர்கள் தான் துலா ராசிக்காரங்க. சுக்கிரனாவே சுகபோகங்களின் அதிபதி. சுகம், அழகு, சௌந்தரியம் ஆகியவைகள் இவைகளுக்கு இயற்கையாகவே வந்து சேரும். துளாராசிக்கும் ரிஷபராசிக்கும் இயற்கையாகவே அவங்க பார்க்கறதுக்கே அழகா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நல்லா அழகுங்கிறது நம்ம கண்ணில் தான் இருக்கு, வெள்ளையாந்தா அழகுங்கிறது இல்லை, பார்க்க லட்சணமா இருப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது துளாராசி விருஷகரா சாரி துளாராசி ரிஷபராசி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடம்பர பிரியராக இருப்பாங்க, தன்னை அழகுபடுத்தி கொள்பவர்களாக இருப்பாங்க, நல்ல பணத்தை கையாளக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த தைப்பூச நாளுக்கு பிறகு வருடமெல்லாம் வேலை செய்யற இடத்துல எல்லா வேலையிலும் இருக்கிற இழுபறிகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை நீங்கும். கணவன் மனைவி இடையே இருக்கிற பிரச்சனை நீங்கும். முக்கியமா பர்சனல் லைஃப் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீரும். பர்சனல் லைஃப்ல இருக்கிற சகலவிதமான பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும் என்பதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கல்யாணத்துல பிரச்சனை, எல்லாத்துலேயுமே இருக்கிற பிரச்சனைகள் அடியோடு நீங்குவதை பார்க்க முடியும். ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் நடைபெறும் வீட்டில். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள துலா ராசிக்காரங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு சுபகாரியம், திருமணம், வீடு கட்டுதல், குழந்தை பிறத்தல், அது மாதிரி இடம் வாங்க, எல்லாமே சுபகாரியம் தானே. இது மாதிரி ஏதாவது ஒரு சுபகாரியம் ந நடைபெறும். நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன? இதை நீங்கள் பரிகாரங்கிறத விட இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க தைப்பூச நாள்ல அப்படின்னு சொன்னால் முருகனே சுக்கிரபலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. நீங்கள் போதுங்க, ரொம்ப சம்பாரிச்சிட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு உங்களிடம் பணம் சேர்வதை யாராலும் தடுக்க முடியாது. சரிங்களா? என்னங்க அப்படி ப செய்யணும் அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, நீங்க இந்த தைப்பூச திருநாள்ல முருகன் கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றிட்டு, முருகா நீயே என்னுடைய வாழ்க்கை என்று வேண்டி முருகப்பெருமானுக்கு நீங்க வஸ்திரத்தையும் நீங்க அரிசி தானியம் ஏதாவது ஒரு தானியத்தையும் நீங்கள் கொடுக்க வேண்டும். வெள்ளை நிற தானியமா கொடுங்க. ஏன் நான் சொல்றேன்னா சுக்கிரனோட நிறம் வெள்ளை, அதனால அரிசி தானியமா கொடுங்க. வஸ்திரத்தை கொடுப்பது சிறப்பு. ஏதாவது ஒரு வஸ்திரம் நீங்க முன்னாடியே கேட்டுக்கோங்க. அந்த வஸ்திரம் பட்டு வஸ்திரமா இருந்தா சிறப்பு முருகனுக்கு சாற்றுறதுக்கு. இப்படி வஸ்திரத்தையும் வெள்ளை நிற தானியத்தை நீங்கள் தானமாக கோயிலுக்கு கொடுப்பதின் மூலமாகவும் அற்புதமான பலன்களை நீங்கள் அடைவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? மொத்தத்தில் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் என்பதை நான் சொல்லிட்டேன். எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பதிவாக இருக்கும் இல்லையா? இப்போ இந்த தைப்பூச திருநாள்ல மேலும் சிறப்பான பலனை அனுபவிக்கக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படின்னா, விருச்சக ராசிக்காரங்களும் இந்த லிஸ்ட்ல வராங்க. ஏன்னா செவ்வாயினுடைய ராசி நாதனையா நாதனாக கொண்டவர்கள் விருச்சக ராசிக்காரங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கும் இந்த தைப்பூச திருநாளைக்கு பிறகு முருகனின் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. நீங்களும் கொஞ்சம் சிரமம் பார்க்காம முருகனுக்கு ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றி மஞ்சள் நிற நெய்வேத்தியம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், சர்க்கரை பொங்கல், பொட்டுக்கடலை சர்க்கரை போட்டது, இதெல்லாம் கொடுக்கறதுனால லட்டு, இந்த மாதிரி மஞ்சள் நிற நெய்வேத்திய பிரசாதத்தை முருகனுக்கு படைத்தும் அங்கு வரக்கூடிய மக்களுக்கு கொடுத்தும் வேண்டிக் கொண்டால் உங்களுக்கும் சிறப்பான பலன் விருச்சிக ராசி. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கும் சிறப்பாக இருக்கு. இவங்களும் ரெண்டு நெய் தீபம் ஏற்றி எண்ணெயை தானமாக கொடுத்து வேண்டிக் கொண்டால் முருகனின் திருவருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதிலே ஐயம் ஏதுமே கிடையாது. சரிங்களா? அவ்வளோதான். இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லாமே சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது இந்த தை மாத அமாவாசைக்கு பிறகு. சரிங்களா? அதே மாதிரி இந்த தைப்பூச திருநாள்ல நிச்சயமா முருகப்பெருமான தம்பதி சமயோஜிதனராய் தரிசனம் செய்யுங்க, ரொம்ப விசேஷம். ஏன்னா முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியை மணந்தது இந்த தைப்பூச நாள்ல. அந்த விஷயம் தெரிந்து தெய்வானை கோபிக்கிறாங்க. முருகன் அந்த அம்மாவை சமாதானப்படுத்தி இருவரோடும் தம்பதி சமயோஜிதனராய் காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு நிகழ்ந்ததும் இந்த தைப்பூச திருநாள்ல தான். எனவே நீங்க என்ன பண்ணணும்னா, யாராருக்கெல்லாம் திருமணம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருக்கும், நாகதோஷத்தால திருமணம் தடையாகுது, செவ்வாய் தோஷத்தால திருமணம் தடையாகுது, கலஸ்திர தோஷத்தால திருமணம் தடையாகுது, இப்படி திருமண தடை ஏற்பட்டு வாழ்க்கையிலே இன்னும் வரன் நல்லா கிடைக்கலைங்க, செழிப்பான வரன் கிடைக்கல, எதிர்பார்த்த வரன் கிடைக்கல, நல்ல துணை கிடைக்கல அப்படின்னு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, தைப்பூச நாளில் விரதம் இருந்து காலையிலிருந்து இரவு வரை விரதம் இருந்து முருகனை வழிபட்டு முருகனை அப்படி தம்பதி சமயோஜிதனராய் தரிசனம் செஞ்சு வேண்டிக்கிட்டீங்கன்னா கவலை வேண்டாம், நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும். முருகனே அமைச்சு கொடுத்துருவார். என்னங்க நான் செஞ்சு பார்த்துட்டேங்க, நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன், ஒன்றும் ஆகலிங்க, நீங்கள் இப்போ என்னமோ புதுசாக சொல்கிறீங்க, எப்படிங்க அப்படின்னு கேட்டால், தயவு செஞ்சு எனக்காக மனம் தளராமல் திருமணம் இதுவரை ஆகாதவர்களும் சரி, அல்லது சில பேருக்கு விவாகரத்தாயிருக்கும், ரெண்டாவது துணையாவது நல்லா அமையுமான்னு நம்ம சர்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களும் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த தைப்பூச நாளில் இந்த விரதத்தை அனுஷ்டித்து முருகனை வேண்டிக்கிட்டாங்கன்னா, ரெண்டு நெய் தீபம் போட்டு முருகனை வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயம் திருமணம் எந்த தடையும் இல்லாமல் நடைபெறுங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. அன்று முருகனுக்கு வீட்டில் பூஜை செய்யுங்க, கண்டிப்பாக பூஜை செய்யுங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு சூரனை வதம் செய்ய பார்வதி தேவி வேல் கொடுத்த நாள் இந்த தைப்பூச நாள். நிறைய பேருக்கு அந்த நாள் தெரியும், அந்த நாள் எதற்கான நாள், எந்த தெய்வத்துக்கான நாள் அப்படின்னு தெரியும். ஆனால் அந்த நாளினுடைய புராண கதை தெரியாது. இந்த தைப்பூசம்ங்கிறது எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா, முருகனுக்கு அன்னை பார்வதி வேல் கொடுத்த நாள், அதான் தைப்பூச நாள். சரிங்களா? அதனால இந்த தைப்பூச நாளில் வீட்டில் முருகனை பூஜித்து கந்தசஷ்டி கவசத்தை ஒழிக்க வச்சிங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் எதிர்மறை சக்திகள், நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாமே நீங்கிடும். ஏவல், பில்லி, சூனியம், காத்து, கருப்பு என்று சொல்லக்கூடிய எல்லா விதமான கெட்ட விஷயங்களும் வீட்டில் அண்டவே அண்டாது, எல்லாம் ஓடிடும். போதுண்டா சாமி ஆளை விடுங்கன்ட்டு ஓடி போயிடும். முருகன் கோயிலில் கொடுக்குற விபூதி அன்னைக்கு வாயில போட்டு கொஞ்சமாக தண்ணி குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற நெகட்டிவ்ஸும் போயிடும். அதனால அன்னைக்கு முருகனுடைய பவர், சக்தி அபரிவிதமாக இருக்கும். நாம் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அன்பனுடைய திருவருளால் நம்ம வாழ்க்கை ரொம்ப நன்றாக இருக்கும். சரிங்களா? வாடிய பயிரினை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை வள்ளலார் பெருந்தகை ஜோதியில் கலந்தது இந்த தைப்பூச திருநாள். உங்களுக்கு தெரியும், வள்ளலார் தீவிரே முருக பக்தர் அப்படின்னுட்டு பேர்பட்ட வள்ளலார் ஜோதியில் ஐக்கியமான திருநாள் இந்த தைப்பூச நாள். சரிங்களா? இந்த தைப்பூச நாள்ல சித்தர்களை வணங்குவதும் அவதார புருஷர்களை வணங்குவதும் மேற்கொண்டு பல விதத்திலே உங்களுக்கு பலன்களை சேர்க்கும் அப்படிங்கிறதுல ஐயம் ஏதுமே இல்லை. அந்த நாள்ல நாம வந்து நடராஜரை வணங்கினோம்னா ரொம்ப விசேஷம். சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா நடராஜர் அப்படின்ட்டு இருப்பார். இந்த நாட்டியம் ஆடுற கோலத்துல இருப்பார் இல்லையா, அவர் தான் நடராஜர். அவரை நாம கும்பிட்டோம்னா வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்னுட்டு தில்லை புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. தில்லை புராணம் தில் தைப்பூச நாளில் இரணியன் நடராஜரை வணங்கி வேண்டிய வரத்தினை பெற்றார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ நாம் அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு நடராஜரை கும்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இப்படி பரிபூர்ணமா நம்ம அவருடைய அருளை பெறும் பொழுது நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். எப்பயுமே முருகனை வணங்குறோம் அப்படின்னு சொன்னா சிவனையும் சேர்த்து வணங்கணும். சரிங்களா? அதனால இப்படி சிவனையும் வணங்குவதின் மூலமாக உங்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும். அன்று சிவனை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு வாழ்விலே குறைவில்லாத செல்வ வளமும் நவகிரகங்களின் தோஷங்கள் எது இருந்தாலும் நீங்கிடும். மட்டுமில்லாமல் சப்த கன்னியர்களும் ஈசனினுடைய அருளை வேண்டி தவம் இருந்து விரதம் இருந்து ஈசனினுடைய அருளினை பெற்ற தினமும் அன்றுதான். சப்த கன்னியர்கள்னு சொல்லுவாங்க. எல்லா கோயிலும் இருப்பாங்க. எல்லா கோயில்கள் அப்படின்னு சொல்றதை விட எல்லை கோயில்கள், எல்லைச்சாமி கோயில்கள், குலதெய்வ கோயில்கள், ஊர்கோயில்கள், இதெல்லாம் சப்த கன்னியர்கள் அப்படின்னுட்டு இருப்பாங்க. இந்த சப்த கன்னியர்கள் பார்த்தீங்கன்னா ஈசனை நோக்கி கடும் தவம் புரிந்து வரம் பெற்ற நாள் இந்த தைப்பூச நாள். ஸோ நம்ம சப்தகன்னியர்களை அன்னைக்கு வணங்கினோம்னா அவங்களுடைய பேரருளால நமக்கு இருக்கிற எக்கச்சக்கமான பிரச்சனைகள் அடியோடு தீரக்கூடிய அதிசயத்தை உங்களால காண முடியும். அதனால இந்த தைப்பூச நாள்ல எக்கச்சக்கமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் போது இந்த ராசியினர் எல்லாமே அலர்ட் ஆகிக்கணும். இன்னிலேருந்தே எப்படியெல்லாம் நம்மளை தயார் பண்ணிக்கணும், அலர்ட் ஆகிடணும். எல்லாருமே முருகனினுடைய பக்தியில ஈடுபட்டீங்கன்னா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உயரத்திற்கு செல்லுவீங்கிறதுல ஐயமில்லை. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். இவ்வளவு நேரம் பொறுமையாக வீடியோவை கண்டமைக்கு நன்றி. வணக்கம்.